இந்த மாடுபிடி வீரர்களுக்கு மாடு கட்டுவதற்கு அனைவரும் பயந்து கொண்டிருந்த நிலையில் இந்த வீர தமிழச்சி தானாக முன்வந்து எனது மாட்டை பிடித்துப்பார் என்று கட்டியதற்காக இந்த வீர தமிழச்சி அவர்களை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பாராட்டுவதில் பெருமைப்படுத்திக் கொள்கிறோம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை we Vinod Villithevar ஆரை கோட்டை மேடு குடும்பத்தார்கள் சார்பாக, வடசென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக, சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
we Vinod William Villithevar ஆரை கோட்டைமேடு சார்பா குடும்பத்தார்கள் சார்பாக, வடசென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக, சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன்காலை.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, வண்ட வாசிக்கு பெருமை சேர்த்திடவா?
வண்டவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் 5 நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, தூவல் தர்ம முனீஸ்வரர் குலம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதுதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கடுத்தபடியாக ஆர் வேலுச்சாமி அரியநாச்சி வெல்வலும் நிமலன் வேலாங்குளம் இருப்பு கமுதி குடும்பத்தார்கள் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி களிக்காரன் மோகன் மற்றும் தவமணி அவர்களது வெள்ளங்கம் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவ தருமமுனீஸ்வரர் வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வாங்கப்ப. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வி வினோத் வெள்ளித்தேவர் ஆரை கோட்டைமேடு குடும்பத்தார்கள் சார்பாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை.
அந்த காளையினை அடக்கி சிவகங்கை மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பனையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வண்டவாசி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் வேலாங்குளம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அரிய நாச்சியம்மன் கோவில் வைகாசி பொங்கல் விழாவினை முன்னிட்டு ஊரு பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
We Vinod Villithevar ஆரை கோட்டைமேடு குடும்பத்தார்கள் சார்பாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன்காலை
அந்த காளையினை அடக்கி வெற்றி பரிசினை தட்டி செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வண்டவாசி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளுக்கு நேர்மைக்கு விதித்தாடி
நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க நண்பர்களா?
வாழ வெட்டி சுண்டலுக்கு வேணா எவ்வளவு சமைட்டு வேணா சாப்பிட்டுக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த அரிய நாச்சியம்மனை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், அந்த இதய தெய்வங்களை போற்றி வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
We Vinod Villithevar ஆரை கோட்டை மேடு குடும்பத்தார்கள் சார்பாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன்காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை We Vinod Villithevar ஆரை கோட்டைமேடு குடும்பத்தார்கள் சார்பாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல் சீட்டியடையில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையும் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய we Vinod Villithevar ஆரை கோட்டைமேடு குடும்பத்தார்கள் சார்பாக வடசென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபாநாச்சியார் கருப்பன்காலை உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாடுபிடி வீரர்களுக்கு மாடு கட்டுவதற்கு அனைவரும் பயந்து கொண்டிருந்த நிலையில் இந்த வீர தமிழச்சி தானாக முன்வந்து எனது மாட்டை பிடித்துப்பார் என்று கட்டியதற்காக இந்த வீர தமிழச்சி அவர்களை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பாராட்டுவதில் பெருமைப்படுத்திக் கொள்கிறோம்.
பரத்தை அப்படி எண்டுக்கு பிடிச்சி இழுத்துட்டு வர சொல்லு பரத்தை. மூக்கர் கொடுக்காத.